அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Divine Dive Tamil சேனலின் கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளின் பலன்களை பற்றி அறிய இந்த பதிவை உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். இது January திங்கள் 6 January 2025, கலியுகம் குரோதி வருடம் தட்சிணாயனத்தின் மார்கழி 22. இன்றைய நாள் அஷ்டமி திதியாக வருகிறது. அஷ்டமி திதியிலே கஷ்டங்களை போக்க, பயம் போக்க, ஜென்மச்சனி காலத்து பயம் போக்க ஸ்வர்ணாகிருஷ்ண பைரவர் வழிபாடு, இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுவது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும், நல்ல மாற்றத்தை தரும். நல்ல நேரம் காலை 9:45 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 மணி முதல் 3 PM வரை. யமகண்டம் 10:30 AM முதல் 12 PM வரை. இந்த நாள் மிக இனிய நாளாக அமைய வேண்டும் என்றால் யாரேனும் ஒரு முக்கிய நபருடைய ஒரு அருளும் ஆசியும் உங்களுக்கு தேவைப்படுகிறது. அது உங்களுடைய சமுதாயத்தினராக இருக்கலாம், உங்களுடைய உறவு முறையிலே இருக்கலாம், அல்லது நீங்கள் பழகிய நண்பராக இருக்கலாம். அதன் காரணமாக உற்றார் உறவினர் நண்பர்கள் முக்கியஸ்தர்களை பகைத்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். இதிலே மிகப்பெரிய பதவியில் இருப்பவரை நட்பாக வைத்திருந்து நட்பை விரோதியாக வைத்திருந்தாலும் இந்த யோகம் இன்று சசயோகத்தினால் வரக்கூடிய அந்த அனுபவ அனுகூலம் என்பது கிடைக்காமல் சென்றுவிடும். ஆகினாலே சமநிலையிலே சகஜமாக எல்லோரிடமும் உள்நண்போடு பழகுவது வெற்றியை ஏற்படுத்தும். சசயோகத்தினுடைய சிறப்பை பெற முடியும். ராகு சந்திரன் இணைந்திருக்கக்கூடிய இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆட்சி அதிகாரம் மற்றும் நினைத்ததை சாதிக்கக்கூடிய அற்புதத்தை தருகிறது. 6ஆம் இடத்திலே செவ்வாய் நீச்சம் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் வம்பு வழக்கு நோய் எதிரி இந்த விஷயங்களிலே சற்று ஒரு விடுதலை போன்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு தோன்றும். சாத்வீகமான எண்ணத்தோடு தெய்வ பக்தியோடு சிவ வழிபாட்டிலே இருப்பவர்கள் அல்லது பெருமாள் கோயில் சென்று தொடர்ந்து வழிபாட்டிலே இருப்பவர்களுக்கு தெய்வ அனுகிரகத்தின் மூலமாக வெற்றியை தரக்கூடிய நாளாக இது அமையும். எப்போதுமே சாத்வீக எண்ணம் வேண்டும். இந்த நாளுக்கான பலன் என்னவென்றால் அந்த பலமும் அந்த பலனும் ஒன்றுதான். என்னவென்றால் ராகு சந்திரனோடு இணைந்திருப்பது, அதனோடு கூட அஷ்டம நிலையில் இருக்கக்கூடிய கேது ஒன்றோடு ஒன்று பார்வை, கேதுவிற்கு குருவினுடைய பார்வை பலம், வக்ர குருவினுடைய பார்வை பலம். ஆகையினாலே எதிர்பாராத நிலைகளிலிருந்து ஒரு திடீர் அதிர்ஷ்டம் என்பது வருவதற்கான வாய்ப்பை இந்த நிலை தருகிறது. 11ஆம் இடத்திலும் இந்த வாரத்திலே அமைந்திருக்கக்கூடிய சூரியன் புதன் புத ஆதித்யம் என்பது அற்புதமாக இருக்கிறது. உங்களுடைய குழந்தைகளின் வழியில ஒரு நல்ல விஷயம், நல்ல செய்தி வருவதற்கான வாய்ப்பு, நீண்ட நெடுநாட்களாக தங்கு தடையாக இருந்த சுப காரியங்களிலே தடையெல்லாம் நிவர்த்தி ஆகி ஒரு நல்ல விஷயம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் அந்த பேச்சை கட்டுப்படுத்தாமல் இருந்தீர்கள் என்றால் எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் நடக்காமல் போகும். விட்டு கொடுக்காமல் வளைந்து கொடுக்காமல் இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய இல்லத்திலும் சரி, நட்பு வட்டாரத்திலும் சரி, அந்த இடைவெளி என்பது அதிகமாகக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும். இந்த நாள் காதலுக்கோ அல்லது இல்லறத்திலே இனிமை அனுபவிப்பதற்கோ அதிக வாய்ப்புகளை தரவில்லை என்றாலும் கூட உங்களுடைய வேலையில நிச்சயமாக ஒரு நற்பெயர் ஏற்படுவதற்கு அல்லது இதுவரை ஏற்படாத ஒரு நற்பெயர், எத்தனை கஷ்டப்பட்டாலும் ஏதோ வீண் பழிகளின் பிரச்சனைகளுக்குள் சிக்கிய கும்பமாக இருந்தால் இப்போது உங்களை கும்பிடுவதற்கு போன்ற ஒரு சூழ்நிலை இந்த நாள் தரும். அதாவது உங்களுக்கு ஒரு பெயர் புகழை ஏற்படுத்தி தரும். ஆகையினால கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடோடு இன்றைய நாள் மாலை வேளையிலே இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று பைரவர் வழிபாடு, ஸ்வர்ணாகிருஷ்ண பைரவர் வழிபாடு என்பது மனதிலே இருக்கக்கூடிய இந்த ஜென்மச்சனி கால பயத்தை போக்கும், வருங்காலத்தை வசந்தமாக்கும். அன்பு நேயர்களே, பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்றும் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கும்பராசியில இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இந்த நாளில் சிம்மராசி அன்பர்கள் இருந்தார்கள் என்றால் உங்களுடைய இல்லத்திலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, அவர்களோடு நீண்ட நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் அவர்களுக்கு சந்திராஷ்டமம். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.